ஆனால் இங்கே பாருங்க, இன்னொன்று முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இவ்வளோ பெருசு இந்த கிழுவ மரம்.
anurakumaradissanayake Yazhpanam வந்திருந்த பொழுது மக்களுக்கான காணிகள் மக்களுக்கு இனிமேல் விடப்படும் என்று கூறியிருந்தார். அந்த காணிகள், அந்த வீடுகள் எப்படி இருக்கின்றதை இந்த காணொலியில் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ நான் நிற்கின்ற பகுதி பலாலி வயாவிளான் பகுதி. இந்த இடத்துல முப்பத்தி நான்கு வருஷத்துக்கு பிறகு ஒரு ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தை வந்து ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம் என்று சொல்லி அண்மையில் வந்து அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்தை பார்த்த காணொலியின் லிங்கை வந்து நான் கீழே குறிப்பிடுகிறேன். இந்த ஆலயத்தை நான் பார்க்க சென்ற பொழுது இந்த ஆலயத்திற்கு அருகில் இருக்கிற வீடுகள் மற்றும் காணிகள் முப்பத்தி நான்கு வருஷத்துக்கு பிறகு எப்படி இருக்கு, எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் நான் முழுவதுமாக காட்டியிருக்கிறேன். ஏனைய இடங்களுக்கு போறதுக்கு அனுமதி இல்லை. குறிப்பாக இந்த ஆலயத்துக்கு அருகில் என்றபடியால், கண்ணுக்கு தெரிஞ்சபடியால் மிக அருகில் இருக்கிற வீடுகள் மற்றும் காணிகளை மட்டும் நான் இந்த காணொலியில் வந்து காட்டியிருக்கிறேன்.
vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். கீழே ஒரு வீடு ஒன்று இருக்குது. மொத்தம் ரெண்டு வீடு, யாருமே இல்லை. என்ன இப்போ பாருங்க மக்களே, ரெண்டு வீடு இருக்குது. ஜன்னல் எல்லாம் உடைஞ்சு போய் இருக்குது. இது வீடுண்டா கிச்சன் எல்லாம் உடைஞ்சு போய் இருக்கு.
பாம்பு எல்லாமே இருக்கு.
ஆ
பாம்பு புத்தா தான் கிடக்கு.
ஓ அதான் ஒரே பாம்பு புத்து, எங்கே பார்த்தாலும் பாம்பு புத்து. இன்னும் பாம்பு புத்தா பாம்பை காணையில் யாரோ மரமெல்லாம் வெட்டியிருக்கணும். என்ன இங்கே அப்படியே வீடுகளப்பா,
இங்கே விடலாம்.
இங்கே அப்படியே வீடுகள். இப்போ நாங்கள் நிற்கிற எல்லாம் இங்கே பாருங்க, இது ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு கிடக்கு.
இந்த வீட்டுக்காலே மரம் ஒன்று முளைஞ்சு நிற்கிறேன்.
ம் முப்பத்தி நாலு வருஷம் வேண்டா சும்மாவா? இந்த அங்கே எல்லாம் கிடக்கு வீடு. இந்தா இந்த அதெல்லாம் வீடு.
ஆமிக்காரன் இருந்துருப்பான்.
ம் போகலாம் பாம்பு கிடக்கு வரியா. வீட்டு நிலைமையை பாருங்க மக்களே, இப்படி தான் இருக்கு. ஃபுல்லாக ஓடுகள் என்ன ஓடெல்லாம் விட்டாஞ்சு சின்ன வீணமாகவே கிடக்கு. உள்ள நான் போகையில் மக்களே, பாம்பு ஏதாவது குத்தி குத்தி விட்டுச்சுன்னா அப்புறம் பிரச்சனை ஆயிடும். ஒரு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு பலாலி அது உயர் பாதுகாப்பு வலயத்துக்கு வீட்டுக்கு நிற்கிறேன். வீட்டுக்கிட்ட வீட்டுக்குள்ள ஆற்ற வீடோ தெரியல பாவம். இப்போ காணி விட்டால் இந்த வீடெல்லாம் குடுபடும். துறவா காட்டுறேன். ஓப்பா, இதான் அந்த முள். என்ன இங்கே என்ன முள் இதுக்கு பேர்? இந்த முள் வந்து கவனமாக இருக்கணும். இந்த முள் பெரிய பிரச்சனையாக கிடக்கு. வீட்டை பாருங்க, பிரண்டல் முள் என்ன.
இரண்டல்
இந்த வீடு பார்த்தாச்சு. இன்னும் அங்கால வீடுகள் இருக்கு. பயம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறோம். எனக்கு இந்த ரெண்டு அந்நியாக்களும் வந்துச்சுன்னா அந்த துணியோட போய் கொண்டிருக்கிறோம்.
அங்கே தான் அந்த இதுக்குள்ள நிற்கிற அந்த காட்டு மாடுகள் நிற்கிது.
காட்டு மாடுகள் நிற்குது என்ன மக்களை. இது ஒரு வீடு. ஆனால் வீட்டுக்கு முன்னால் பயங்கர பள்ளம். இது பள்ளம் இல்லை, பங்கர். இங்கே பாருங்க, பங்கர் இருக்கு. உட உடப்பட்டு போயிருக்கு பங்கர்.
வீட்டுக்கால மரம் முளைக்குது.
கவனமே, இங்கே படு மோசமாக கிடக்கு. இங்கே மரங்களை தான் கூட வெட்டி எடுத்துட்டு இருக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஒரு பங்கர் மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே நிற்கிறோங்க. இது அப்படியே பாருங்க, ஒரு ஒரு பாயிண்ட் மாதிரி தான் இது செய்திருக்கணும். இந்த அது ஒரு வீடு. ஓகே, கோயில் பார்க்க வந்து இப்போ உள்ள வீடுகளும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ வீடுகளை பாருங்க, ஒருத்தரும் இல்லை இந்த இடத்துல. இந்த வீடை பாருங்க, எல்லா பாத்ரூமும் அந்த மூடிகளும் வந்து இப்படி திறக்கப்பட்டு தான் கிடக்குது. ஆற்ற வீடோ தெரியல. வீட்டின் வாசல் அங்கால இருக்கு போல கிடக்கு. உள்ளுக்க பார்ப்போம்மா, கவனம். உள்ளுக்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பெரிய அறை. இந்த படம் வைக்கிற இடம் மட்டும் அப்படியே இருக்கு. சனத்தின் காணிகள் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு என்ன மோசமான நிலையில் இருக்குன்னு பாருங்க. இப்போ காணி விட்டாலும் இப்படி பத்தைய துப்புரவாக்கித்தான் மக்கள் வந்து இருக்கணும். கீழே எல்லாம் புத்து, இங்க அப்படியே காடு, வெறும் காடு தான் பாருங்க. ஒரு வீட்டுக்கு முன்னால் வந்துட்டு அங்கேயும் இருக்கு வீடுகள். ஓகே, இந்த வீடை நான் போய் முன்னால் காட்டுறேன் பாருங்க. இது ஒரு வீடு.
இதுல எல்லாம் மக்கள் வந்து இருப்பினமோ தெரியாது. வீட்டுக்குள்ளே அப்படியே சேரும் சகதியுமாக தான் இருக்குது பாருங்க. மோசமான நிலைமையில இருக்கு. இது வீட்டுல பக்கப்பாடு. நான் இப்போ உள்ளே வந்துட்டு இங்கே நிற்கிறேன்னு தெரியல. அங்கே தான் நின்றுனா அதை வச்சு தான் போகணும். இன்னும் உள்ளே போக பயம்தான். இங்கே கிணறுன்னு இருக்கு பாருங்க. உம்மா இன்னும் ஆழம் ஐயா, இவ்வளோ ஆழமாக இருக்கு. இது முந்தி அந்த வாட்டர் பம்ப் வச்சு இறைக்கிற இடங்கள் சரியான ஆழம் இந்த இடத்துல கிணறு. இப்படி அங்காலையெல்லாம் வீடுகள் இப்படி இப்படி கிடக்கு. ஓகே மக்களே, இவ்வளவுதான் நான் காட்டுவேன் நினைக்கிறேன். என்ன அங்கால போக போக பயமாக இருக்குது. ஏன்னா இங்கால வந்து இன்னும் அனுமதிக்கப்படையில. இங்கே பாருங்க வீடுகளை. அண்ணியாக்கள் அண்ணாய், ஐயோ என்னோட வந்த ரெண்டு அண்ணியாக்களும் எங்கேன்னு தெரியல. நான் போகிறேன் மக்களே. ஓகே, இதுக்கு பிறகு தனியாக ரெண்டு காணொலிகள் எடுக்கிறது கஷ்டம் என்று சொன்னால் இப்போ ஆலயத்தை மட்டும்தான் பார்க்க அனுமதிச்சிருக்கேன். இது ஆலயத்துக்கு அருகில் இருக்கிற ரெண்டபடியால் இதை உங்களுக்கு நான் காட்டுறேன். போகைக்குள்ள இடத்தை காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வந்திருந்தோம். அந்த நிற்கணும், நல்ல காலம் ஆக்கள் நிற்கணும். ஸோ தனியாக வராதேங்க இந்த இடங்களுக்கு. தனியாக வந்தால் வெளியில் போகிறது கஷ்டம். தொட்டி மழை தண்ணி வந்த வழியால் நிறைஞ்சு போயிருக்கு. என்ன வேறு என்ன சொல்லுது அண்ணா?
காட்டு மாடு
காட்டு மாடு வந்து எப்படி பண்ணலாம்?
உட்டாஞ்ச கட்டடங்களை பாருங்க, எல்லாம் உட்டாஞ்சி சின்ன பின்னமாகவே கிடக்கு. இங்கே எல்லாம் உட்டாஞ்சு சின்ன பின்னமாகி போன ஒரு வீடு. மாடை கண்டுட்டீங்களா? இது அப்படியே குண்டு வச்சு தகர்க்கப்பட்டிருக்கு. இது ஃப்ளாட்டாக இருந்திருக்கு, அப்படியே பொத்தனை விழுந்திருக்கு.
இல்லை, இதெல்லாம் வளர்க்கணும் அண்ணா. இராணுவம் வந்து வளர்க்குது மாடுகளை, இந்த மாடுகளை வளர்க்குது. இங்கே இது ஒரு வீட்டுண்ட கேட் அப்படின்னா இது ஒரு ரோட்டுன்னு நினைக்கிறேன். நீ இங்கே பாத இது என்னண்ணா இது விட்டு விட முதல் ஆர்மியை வந்து க்ளீன் பண்ணி தரணும் என்ன இந்த மேப்பின் படி.
இது பாரு, இங்கே பாரு.
அவைட்ட பழைய மேப் இருக்குன்னு தானே.
இது ஆமி வளர்க்குற மாடு இல்லை.
ஆ
இது இங்கே அப்படி அந்த சனம் வளர்த்துட்டு விட்டுட்டு போன மாடு இனம் பெருகி கட்டா காளி அப்படி நிற்கும். காட்டு காட்டு மாடா நிற்கும்.
கரெக்டாக கல்யாணிக்குது என்ன.
அதுல நிற்குது வேற மாடு.
ஓகே, இங்கே இடம்பெயர்களை சனம் வந்து இந்த இடத்துல மாடுகளை விட்டுட்டு போன வழியாம் அந்த மாடுகள் வந்து அதில் நிற்கிது, இனம்பெருக்கி நிற்கிது. இதை பார்க்க போகிறோம்.
இல்லை, அது ஓடுன்னு
ஒரு யாழ்ப்பாணத்துக்கு இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே நிற்கிறீங்களா பார்த்தீங்களா?
வீடியோ
ம் பொறுங்க, அதில் கட்டி நிற்கிதா? எங்கே நிற்கிது?
இல்லை, அது கட்டி இல்லை, சும்மா நிற்குது கூட்டமே.
பாக்குறா அவங்க
அங்கே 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 நிற்கிது, அங்கே நிற்கிது.
அப்படியே வாங்க,
என்ன
அப்படியே பின்னாலே வாங்க, பின்னாலே
போகிறது பிரச்சனை இல்லையா? பார்க்கலாமா?
வாங்க. கும்பலக்கான வாங்க.
குட்டி எல்லாம்
உடம்பு கொஞ்சம் உடம்பு
பாம் பாம் போகுது. நிறைய மாடு நிற்கிது பாருங்க மக்களே.
இதெல்லாம் ஆக்கள் விட்டு போன மாதிரி நான் பெரிய பெண்
ஆக்கள் விட்டுட்டு போன மாடுகள், இனம்பெருகி போய் நிற்கிற மாடுகள் இவைதான். காணியல் விட்டால் மாடுகளும் கிடைக்கும் உங்களுக்கு.
மாடு
யார் யார் கிடைக்குது வரையா முந்திக் கொள்ளுங்கள்.
வந்து
ஆமாம், எனக்கே களைச்சிட்டுண்டா பாருங்களேன்.
ஓ ஆக்களை கண்டு கண்டு அங்கால போகுது.
ம் சனங்களை பெருசாக கண்டிருக்க வாய்ப்பில்லை தானே அண்ணா. அது பயத்தில் போகுது, பயத்தில் ஓடுது. இந்த அப்படியே மக்களை எங்கள் வீடையும் பாருங்க.
காலையில் அந்த என்ன குட்டியை
இங்கே இதெல்லாம் நல்லா க்ளீனாக தான் துப்புரவு இருக்கணும் என்ன. இதான் எங்களுக்கு தூர பார்க்கல அந்த பத்த மாதிரி இருக்கிறது என்ன. வாங்க போ. இங்கே இந்த வீட்டை உடைச்சு அந்த கல்லை குவிச்சு விட்டுருக்கு. ஃபுல்லாக நிறைய மாடு நிற்கிது என்ன. அதுதான் இப்போ காணி விட்டால் மாடு பிடிக்க நிறைய பேர் வந்துருக்கணும். கல்லை குவிச்சு வச்சிருக்கணும். ஓகே, என்ன சத்தம்?
ஓடுது ஓடு.
ம் ஓ, இங்கே பாருங்க, கொஞ்சம் வண்டா இதான் சொன்னான் பாதுகாப்பு தேவை எனக்கு. கொஞ்சம் வண்டா குத்தி இருக்குங்க காலில் உங்களுக்கு அடிச்சிட்டு. இது வீட்டுண்ட பாத்ரூம் குழி மட்டும்தான் கிடக்கு. வீடை பாருங்க, இது வீட்டுண்ட அஸ்திவாரம் மட்டும்தான் கிடக்கு, வீடு இல்லை. இங்கே அண்ணா கம்பியெல்லாம் கிடக்கு, கவனம். இஞ்சாலையெல்லாம் அஸ்திவாரம் தான் கிடக்கு என்ன வீட்டுண்ட. உங்களை உங்களை தெரிஞ்சாங்களே விட
இல்லை, இது இது ஒரு கோயில் தான் போல.
கோயிலா? அது கோயிலாக இருக்கலாம்.
இதுல மாதிரி தெரியும் இதை பார்க்க.
ம் இங்கே வீடுகள் எல்லாம் உடைக்கப்பட்டு குவியல் குவியலாக குவிச்சிருக்கு. இந்த கல் குவியலாக இருக்குது. இதெல்லாம் வீடெல்லாம் உடைச்சாச்சு, உடப்பட்டிருக்கு. ஒரு சில வீடெல்லாம் இருக்குது. இந்த கல் குவியலாக இருக்குது. ஸோ வாராக்கள் வந்து பார்க்குறேன்னு சொன்னால் கவனமாக வாங்க. முள்ளு கம்பி கண்ட வாடு கிடக்கு. ஏதோ அண்ணன் ஏதோ எடுக்கிறார். என்னது?
மைண்ட் கொண்டு வரதுனா இல்லை.
கவனம் கவனம் கவனம்.
ம்
பாம்புல எல்லாம் இருக்குமா இதுக்கு நிறைய
ஓ, ஆனால் கிட்டடிலாம் எல்லாம் துப்புரவாக்கிருக்கீங்க. என்ன ஒரு ஒரு வீடு எங்க இப்போ பாருங்க.
மைண்ட்
ம் கவனம் என்ன, அதுகளுக்கு கண்டமே நீங்கள் போயிடாதீங்க. ஸோ கரநேரத்துக்கு பிறகு தான் நான் ஒன்று ஜோதிச்சேன். உடைஞ்ச கட்டுறதுக்கு நிற்கிறேன். ஓகே, மக்கள் இந்த கஷ்டப்பட்டு உழைச்ச வீடுகள் எல்லாம் உடையப்பட்டு கிடக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், இன்னொன்று இது வீட்டுன்னு ஒரு வேலி, இது தூண். அந்த கால தூண் எப்படி போட்டிருக்கணும் பாருங்க. தூணெல்லாம் டிசைனாகவே போட்டிருக்கணும். தூணை பாருங்க. இது முள்ளு கம்பி. இதில் அப்படி ஒரு வீடு ஒன்று இருந்திருக்கு. இது சொல்லவே தேவையில்லை, நீங்கள் பாருங்கள். ஆமாம், அப்படியே பாருங்க, அப்படியெல்லாம் வீடுகள்ல இந்த அத்திவாரத்துக்கு மேலே மரமே இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கு மேலே மரம் எப்படி வளர்ந்துருக்கு.
சின்ன வயசு மேடம்
இங்கே இது அடுத்தது நாங்கள் இன்னொரு வாசலுக்கு வந்துட்டோம். இன்னொரு வீடு இந்த வாசல், இந்த ரெண்டு தூண் இருக்கு. ம் அப்போ இதில் ஒரு வீடு இருந்திருக்கு. ஓகே, இது ஒரு பாதை. ஆ, அப்படியே அங்கால விட்ட விடுபட்ட காணிகள் இருக்குண்ணா. ஆமாம், ஓகே மக்களே, இப்போ நாங்கள் ஒரு பாதைக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு பாதை. இது அப்படியே இந்த ரோட் எல்லாம் உடப்பட்டிருக்கு, உடைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாதையால் அப்படியே கோயிலுக்கு போகலாம் என்ன? ரைட், இந்த பாதையால் அப்படியே கோயிலுக்கு போக போகிறோம். இதான் நிலைமை. எப்படியும் இது உங்களுக்கு துப்புரவாகைக்குள்ள தெரியத்தான் போகுது, மக்களை விடைக்குள்ள தெரியத்தான் போகுது. இதில் நிலைமையில் இப்படி தான் இருக்குது. ஒரு வீட்டை பாருங்க, எல்லாம் உடைஞ்சிருக்கு. இது ஃபுல்லாகவே வீடு இல்லை. உங்க ஆளுங்க எல்லாம் தரமட்டமாக கிடக்கு.
எல்லாம் திறமை
கொட்டவுளே எல்லாமே எல்லாம் தரமாட்டோம், எல்லாம் தரமாட்டோம். என்ன உங்க என்ன ஏன் போறீங்க? கவனம், வீட்டை பார்க்க போறீங்களா? வீடே இல்லை. அங்கெல்லாம் வீடுகள் இருக்குது. அதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த அண்ணன் பார்க்க போறார்.
உடம்புல இருக்கும்.
இப்போ வீட்டுக்கு வேலிகளில் யாழ்ப்பாணத்தில் இந்த கிழுவங்கதியால் வந்து வளர்ப்பாங்க. ஒன்று வெள்ளை கிழுவங்கதியால், பச்சை கிழுவங்கதியால். ஆனால் இங்கே பாருங்க, அந்த கிழுவங்கதிகள் எல்லாம் பெரிய மரங்கள் மாதிரி வளர்ந்துருக்குது பாருங்க. இங்கே இது கிழுவங்கதியால் சூம் பண்ணி காட்டுறேன். இது ஒரு பெரிய மரங்களாக வளர்ந்துருக்கு. இந்த இவ்வளோ பெரிய கிழுவங்கதியால் எங்கேயாவது நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பெரிய மரங்களாக வளர்ந்துருக்கு. இங்கால வந்து இப்பிலிப்பி இதெல்லாம் கிழுவங்கதியால். கிழுவங்கதியால்னே சொல்லலாம், கிழுவ மரம். இங்கே இந்த கிழுவ மரத்தை பாருங்க, ரொம்ப அடிந்த பெருசை பாருங்க. சரி எப்படிங்க நான் காட்டுவோம். இங்கே பாருங்க, இந்த கிழுவம் அடியை பாருங்க, நான் கட்டி பிடிக்கிறேன். இவ்வளோ பெருசு கிழுவம். கிட்ட காட்டுங்க, கிட்ட கொண்டு வாங்க. இவ்வளோ பெருசு இந்த கிழுவ மரம். உங்க அப்படியே மேலே ஆடுங்கண்ணா, இவ்வளோ மரம் வேணுங்க. நீங்கள் சொன்ன அப்புறம் தான் நான் வடிவாக பார்த்தேன் இது கிழுவ மரம் உண்டுன்னு. நான் ஏதோ வேறு ஏதோ மரம் உண்டுன்னு வச்சேன்.
எப்படி மேல எப்படி நிக்குது என்ன வீடு இவ்வளோ விட்டா மரம் மாதிரி வளரும் போலாங்கடா.
ம் இது முப்பத்தி நாலு வருஷத்துல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய மரம் மாதிரி வளர்ந்துருக்கு. ஓமா தலை. அதோட இந்த வீட்டை பாருங்க மக்களே, யாற்ற வீடுன்னு தெரியல, ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. இப்படி ஒரு நிலைமையில எனக்கு ஜன்னல் இல்லை, கூரை இல்லை, ஒன்றும் இல்லை.
இதுக்கெல்லாம் போகணும் போங்க.
இதுக்கெல்லாம் போக போகிறோம். என்ன தெரியுமா ஃபாதர் உங்களுக்கு?
ஓ போ
ஓகே.
பார்த்து நடவுங்களா?
ஓ பார்த்து நடவங்க அண்ணாக்கள். ஆனால் இந்த பெரிய இப்பிலிப்பி மரமெல்லாம் வேற தரைச்சு விட்டுருக்கணும் என்ன.
வாங்க ஆமிதான்.
ஆனால் என்னதான் பத்து என்றாலும் அந்த ஒரு சில மரங்கள்லாம் ஒன்றை விட்ட ஒரு இடத்துல வளர்ந்துருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது இந்த கதியாலெல்லாம் பெருசு பெருசாக வளர்ந்துருக்குது. இந்த வீட்டை பார்த்தீங்களா?
எப்படி இருக்குன்ட்டு
என்ன என்ன பேர்ல அஞ்சூற்றி பன்னெண்டு என்னது?
Vithu dot YouTube channel subscribe பண்ணிவிட்டு காணொலியில் பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காணொலியில் பாருங்கள். நான் அந்த வந்த இடத்துக்கு வந்துட்டேன். ரைட், இந்த விட உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து காட்டியிருப்பேன். ரைட் ரைட், அப்படி அது ஒரு ஒழுங்கு என்ன? இந்த முதல்ல இந்த இடத்துக்கு போனான் என்ன, ஆனால் அது ஒரு வீதி. இப்போ நாங்கள் உள்ளால வாரதுன்றது வந்து கஷ்டம். நீங்கள் வீதிகளை பிடிச்சி இந்த காணிகளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். சரி, இதெல்லாம் கோயிலுக்கு கிட்டன்ற வழியால், அதாவது நாங்கள் பார்த்த கோயிலுக்கு கிட்டன்ற வழியால் வந்து பார்த்தோம். இதை தாண்டி உள்ளே போயிடாது, என்ன அனுமதி இல்லை. அதனால் அனுமதித்த இடத்தை மட்டும்தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியில் காட்டியிருக்கிறேன். பா, இதெல்லாம் வந்த நாங்கள் நீங்கள் வந்தபடியால் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தேன். தனியாக வரையிலாது, தனியாக என்னண்டு வாரது இதுக்குள்ள? ஐயோ, ஒருத்தருமே வர மாட்டேன் இந்த இதுக்குள்ள. இப்படி இருக்குண்டு வேறுங்க. ஒரு ட்ரோன் ஒன்றை பறக்க விட்டால் தெரியும், வடிவாக பார்க்கலாம். ஆனால் இங்கே பறக்க அனுமதி இல்லை, தடை. இல்லை இல்லை, அப்படியே கொண்டு போயிடுவாங்க. இனி இதெல்லாம் வந்து உடைச்சு அந்த கல் மண்ணுக்கு ஏற்றிட்டு போயிடணும் ஆக்கள். வேறு வேறு வெளியாக்கள் எல்லாம் வந்து இதெல்லாம் உடைச்சு கல் மண்ணுக்கு எடுத்துகிட்டு போயிடணும். இப்போயே வந்து பார்த்து வச்சிருப்பீங்க.
எப்போ கூட எப்போ
ஓ, இப்போ இத்தனை இப்போயே வந்து பார்த்துலாம் வச்சிருப்பீங்க.
பாட்டு வழியில ரேட்டு.
ம், உண்மையை பார்க்கவே இப்போ உங்களுக்கு என்ன தோணும்? உங்க உங்களுக்கு என்ன தோணும்? மனசு கஷ்டமாக இருக்கா உங்களுக்கு?
மனசு சந்தோஷமா இருக்கு.
விட்டது சந்தோஷம், உடைஞ்சதில் பார்க்க கஷ்டமா இல்லை இருக்கு.
வந்து பார்த்தா அழிவுதான் அழிவுதான் ஞாபகம்.
ம், ஆமாம், கொஞ்சம் இடத்து தான் போயிருப்போம். ஆனால் நல்லா கலக்குது. இப்போ மழை வர்றதுக்கு முதல் நாங்கள் போக போகிறோம். வேண்டாம், இந்த காணொலி நான் இன்றைக்கு போட்டுருவேன். புயல் அடிக்கும் என்று சொல்கிறாங்க, மழையும் கடுமையாக பெய்யும் என்று சொல்கிறாங்க, வரலாறு வெள்ளம் வரப்போன்னு சொல்கிறாங்க. இங்கே வடக்கு வடக்கு மாகாணத்தில் எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
எல்லாத்தையும் தான் சொல்லுவாங்க.
இந்த திருப்பி கோயிலுக்கு வந்துட்டோம். ஓகே, சரியாக காட்டி என்னன்னு தெரியலை மக்களே. மக்களுக்குரிய காணிகளை விட்டால் எனக்கும் சந்தோஷம், பார்க்குற ஆட்கள் உங்களுக்கும் சந்தோஷம். என்னுடைய என்னுடைய நோக்கம் இந்த காணிகளெல்லாம் விடணும், மக்கள் வந்து துப்புரவாக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், இல்லை தோட்டமாக செய்யணும், விவசாயம் பண்ணணும்.
விவசாயம் பண்ணணும்
அதான் என்னுடைய நோக்கம். நன்றி மக்களே, வந்த இடத்துக்கு திருப்பி வந்துட்டோம். நன்றி அண்ணாக்கள். உங்களோட பேர் என்ன?
சார்.
சார்வண்ணா, நன்றி. அதுதான் உங்களோட பேர்? அருளண்ணா, நன்றி. என்னை பாதுகாத்து கடவுளாக பார்த்து உங்களை அனுப்பி விட்டுருக்காரு. இல்லாட்டி கஷ்டம், இவ்வளோ தூரம் நாங்கள் போய் எடுத்து காணொலி பார்க்குறதுக்கு இந்த அண்ணாக்கெல்லாம் காரணம். ஓகே, வந்துட்டோம் பழையபடி. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot.